நிறைவு பெறுகிறது.
கொஞ்சம் இறங்குண்ணா, வெளிச்சம் இறங்குண்ணா,
இந்த கூட்டத்தொடரில்
கெட்ட மறைக்குது.
மிகுந்த கவனத்துக்குரிய ஒரு மசோதாவாக வக்ஃபு வாரியத்தை குறிவைத்து தாக்கல் செய்யப்பட்ட மசோதா அமைந்தது. வக்ஃபு வாரியம் இஸ்லாமியர்களின் சொத்துக்கள் தொடர்பான நிர்வாகம் குறித்த ஒரு வாரியம். அதிலே வெளிப்படைத்தன்மை வேண்டும் என்கிற பெயரில் அந்த வாரியத்தில் இஸ்லாமியர் அல்லாதவர்களை உறுப்பினராக்குகிற ஒரு முயற்சி இந்த மசோதா மூலம் மேற்கொள்ளப்பட்டது. இது இஸ்லாமியர்களை குறிவைத்து நடத்தப்படுகிற பல்வேறு தாக்குதல்களுள் இதுவும் ஒன்றாக விளங்குகிறது என்பதை உணர்ந்து கொண்ட அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒருங்கிணைந்து ஒருமித்த குரலில் எதிர்ப்பு குரலை எழுப்பியதன் விளைவாக அதனை இப்போது இரு அவைகளின் இணைப்பு ஆய்வுக்குழுவுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். இது எதிர்க்கட்சிகள் முன்னெடுத்த முயற்சிக்கு கிடைத்த வெற்றி. சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள், குறிப்பாக இஸ்லாமியர்கள், பாரதிய ஜனதாவுக்கு வாக்களிப்பதில்லை என்கிற நிலை பாரதிய ஜனதாவின் வெறுப்பு அரசியலால் விளைந்த ஒன்று. அந்த வெறுப்பு அரசியலின் உச்சமாக மீண்டும் பாரதிய ஜனதா அரசு இந்த மசோதாவை அறிமுகப்படுத்தியது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நான் அதை கடுமையாக எதிர்த்து எனது கருத்தை பதிவு செய்திருக்கிறேன். காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், திமுக, இடதுசாரி கட்சிகள் என்று இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து கட்சியினரும் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்ததன் அடிப்படையிலே இன்றைக்கு அது ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி என்கிற இரு அவைகளை சார்ந்த உறுப்பினர்களும் இடம்பெறக்கூடிய கலந்தாய்வு குழுவுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது.
மக்கள் மீது அதிகார தோரணை ஒரு பக்கம் அழுத்தம் கொடுத்தாலும் கூட அடுத்த கட்டமாக திரைத்துறைக்கு தணிக்கை குழு மூலமா வராங்க. இந்த அழுத்தம் அப்படின்றது ஒரு இயக்குனருடைய அந்த கற்பனை எப்படி சிதைக்கப்பட்டது?
தணிக்கை குழுவில் இருப்பவர்கள் நேர்மையாக சட்டத்திற்கு உட்பட்டு நடந்து கொள்ள வேண்டும். இது என்னுடைய வேண்டுகோள்.
சைஸ்ண்ணா லைட்டா இருக்கு.
அவர்களிடையே ஒரு பாரபட்சமான போக்கு
சாய் இறக்கணும், சாய் சாச்சா போறேன்.
அல்லது சமூக நீதிக்கு எதிரான போக்கு அவ்வப்போது வெளிப்படுகிறது.
சமூக நீதியை பேசுகிற திரைப்படங்கள், மனித உரிமைகளை பேசுகிற திரைப்படங்கள், பகுத்தறிவை பேசுகிற திரைப்படங்கள் பெரும் சவால்களை சந்திக்கக்கூடிய அளவுக்கு சென்சார் போர்டில் உள்ள உறுப்பினர்கள் நெருக்கடியை ஏற்படுத்துகிறார்கள் என்பது வேதனை அளிக்கிறது. அதற்கென்று வரையறுக்கப்பட்ட விதிகளின்படி செயல்பட வேண்டும் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அண்ணாதுரை என்கிற பெயரையே திரைப்படத்தில் பயன்படுத்தக்கூடாது என்பது எந்த விதியில் உள்ளது என்று தெரியவில்லை. உள்ளபடியே அதிர்ச்சியாக இருக்கிறது. தோழர் சேகுவேரா என்கிற திரைப்படத்தின் பாடல் மற்றும் முன்னோட்ட காட்சி வெளியீட்டு நிகழ்ச்சியிலே இன்றைக்கு அதை சுட்டி காட்டியிருக்கிறோம், வேண்டுகோள் விடுக்கிறோம்.
சார், ஆகஸ்ட் 19ஆம் தேதி அமைச்சர் உதயநிதி துணை முதல்வராக அமைச்சர் ராஜகண்ணப்பனே பேசியிருக்காரு. தோழமை கட்சி தலைவரா மெம்பரா நினைச்சு
அது திமுகவின் உட்கட்சி விவகாரம். யாரை அமைச்சராக்குவது, துணை முதல்வராக்குவது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின்